அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் 12, பாபுல் மசஹி அலா ஹுஃபைனி. அதாவது அல்ஹம்துலில்லாஹ், நாம் 11 பாடங்களை கடந்து இன்று 12வது நாள் பாடமான இரண்டு காலுறைகள் மீது மசகு செய்வதனுடைய பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த சேவைகளை எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும் ரக்கீப் எஜுகேஷனிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக தங்கள் நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், நம் பாடத்திற்குள் செல்வோம். அதற்கு முன்பதாக இன்றைய 12ஆம் நாள் பாடமான முக்தசர் குதூரியினுடைய 12ஆம் பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்ன என்று சொன்னால், நாம் இதற்கு முந்தைய பாடத்தினுடைய சில பகுதிகள், முந்தையதான் மீதம் இருக்கக்கூடிய சில பகுதி, தயமத்தினுடைய மீதம் இருக்க சில பகுதியான பயணத்தோழரிடம் தண்ணீரை தேடுவது. அதாவது நாம் பயணத்தில் செல்லும் பொழுது நம்மிடம் தண்ணீர் இல்லை, ஆனால் நம்முடன் பயணிக்கக்கூடியவருடன் தண்ணீர் இருந்தால் அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், அவரிடத்தில் கேட்டு ஒளி செய்ய வேண்டுமா என்பதை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு பின்பதாக புதிய பாடமான காலுறையின் மீது மசகு செய்வது, காலுறையின் மீது மசகு செய்வது, தண்ணீரை கொண்டு தடகுவது. அதாவது நாம் குளிர்காலங்களிலே பயன்படுத்தக்கூடிய மோசாக்கள், காலுறைகள் என்பார்கள். அதன் மீது மசகு செய்வது எப்படி, எத்தனை காட்கள் செய்ய வேண்டும், எதன் மீதெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் இன்றைய பாடங்களிலே பார்க்க உள்ளோம். பாருங்க, தொலபுல் மா இ, தண்ணீரை தேடுவது, லித் தயமமி, தயமத்திற்காக வேண்டி தண்ணீரை தேடுவதுதான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அப்ப வாங்க வார்த்தை வாசிக்கலாம். ஒலைச அலல் முத்த எம்மிமி, தயமம் செய்வன் மீது கிடையாது என்பது, தயமம் செய்யக்கூடியவன் மீது இல்லை. எப்ப? இதாலம் யஅலிப், அதாவது இதாலம் யஅலிப் அலா வன்னிஹி, அவனுடைய எண்ணத்தின் மீது மிகைக்கவில்லை என்றால் என்னது? அன்ன பி குர்பிஹி, நிச்சயமாக அவனுக்கு அருகாமையில், அன்ன பி குர்பிஹி, அவனை கொண்டு நிச்சயமாக அவனுடைய அருகாமையில், மா அன், தண்ணீர் அருகாமையில் இல்லை என்பது, தண்ணீர் அவனை கொண்டு அருகாமையில் இல்லை என்பது என்னது? அதாவது தண்ணீர் பி குர்பிஹி மா, அவனுடைய அருகாமையில் தண்ணீர் இருப்பது அவனுக்கு மிகைக்காமல் இருந்தால், ஐ யத்லுபல் மா, தண்ணீரை தேடுவது எனது அவனுக்கு, தண்ணீரை தேடுவது அவனுக்கு என்பது கிடையாது. வலைச இல்லை, அவன் மீது இல்லை இல்லை. ஐ யத்லுபல் மா, தண்ணீரை தேடுவது அவன் மீது கிடையாது. அப்ப என்ன இருக்கு அவனுடைய எண்ணத்துல என்ன இருக்கு? தண்ணீர் குரு பக்கத்துல என்ன இருக்கு? தண்ணீர் இல்லை என்பது வந்து அவனுடைய மிகத்த அதாவது அவனுடைய எண்ணத்துல மிகைத்திருக்கல. அதாவது என்ன செய்யணும்? இப்போ நம்ம பக்கத்துல தண்ணி இருக்குங்கிற ஒரு எண்ணங்கிற என்ன செய்யணும்? அவனுடைய உள்ளத்துல மிகைத்திருக்கணும். அப்படி இல்லாம சும்மா தானமா தண்ணி இருக்கு, பக்கத்துல இருக்காதான்னு தெரியாத ஒரு சந்தேகத்துல இருக்கான். அப்ப அவன் என்ன செய்யணும்? தண்ணீரை தேடணுமான்னு கேட்டா தேட தேவையில்லை. தண்ணீரை இப்ப அவனுடைய எண்ணத்துல மிகைத்திருக்கு. இப்ப அருகாமையில தண்ணீர் இருக்கு, போனா ஒழு செய்திடலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு தன் எண்ணத்துல மிகைத்து இருந்துச்சு என்று சொன்னால், அப்ப அவன் என்ன செய்யணும்? தண்ணீரை தேடுவது என்னது அவனுக்கு அவசியமாக இருக்கும். மிகைக்கலை அப்பனா என்ன தேவையில்லை, அவன் மீது என்ன செய்ய தேவையில்லை, தண்ணீரை தேடுவது அவசியம் கிடையாது. அதான் சொல்றாங்க, வலைசல் முத்தயம்மிமி, தயமம் செய்வதன் மீது இல்லை. இதாலம் அலிபாலா லன்னிஹி, அவனுடைய லன்னு எண்ணத்தின் மீது மிகைக்கவில்லை என்றால், என்ன மிகைக்கவில்லை என்றால், அன்னபி குர்பிஹி மா, அவனுடைய அருகாமையில் தண்ணீர் இருப்பது, அவன் என்னது அவனுக்கு அருகாமையை கொண்டு தண்ணீர் இருப்பதை அவனுடைய உள்ளத்தில் மிகைக்கவில்லை என்றால் ஐயத்துலுபல் மா, தண்ணீரை தேடுவது அவனுக்கு இல்லை. இப்ப தயமம் செய்வதின் மீது தண்ணீரை தேடுவது இல்லை. வைனால பாலா லன்னிஹி, அவனுடைய எண்ணத்தின் மீது மிகைத்து விட்டால், அன்ன ஹுனாக்கமா அன், அங்கு என்னது ஒரு சில பகுதினா ஹுனாக்கனா அந்த அந்த இன்னும் கொஞ்சம் தூர தூரத்துல ஹுனாக்கனா அங்கே, அப்ப அங்கும் தண்ணீர் இருக்கும். அது எங்க அவன் போறக்கூடிய வேண்டியது இப்போ 2 கிலோமீட்டர் தள்ளி, ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி தண்ணீர் இருக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் மிகைத்திருந்தால், இல்ல அந்த இடத்துல தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்கு, 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி அந்த இடத்துல தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவனுடைய எண்ணங்களை மிகைத்தால், லம் யஜுஸ் அவனுக்கு ஜாயிஸ் ஆகாது. லம் யஜுஸ் லஹு அவனுக்கு ஜாயிஸ் ஆகாது. ஐ எத்தயம்மம அவன் தயமம் செய்வது. ஹத்தா எதுவரை என்று சொன்னால், ஹத்தா எத்லுபஹு அவன் தண்ணீரை தேடும் வரை அவனுக்கு தயமம் செய்வது ஜாயிஸ் ஆகாது. இப்போ பக்கத்துல தண்ணி இருக்குன்னு அவனுக்கு எண்ணத்துல இருக்குன்னா அப்ப போய் அந்த தண்ணீரை தேடி பார்க்கணும். தண்ணி இல்லாத சமயத்துல தான் தயமம் செய்யணும். தண்ணீரை தேடி பார்த்து தண்ணீர் கிடைச்சா ஒழு செய்து தொழுகணும். அப்படி தண்ணீர் கிடைக்கல என்று சொன்னால் அவன் என்ன செய்யணும்? தயமம் செய்து கொள்ளணும். அப்ப தேடுவது வந்து அவசியமா இருக்கு. என்ன அவனுடைய எண்ணத்துல வந்து தண்ணி பக்கத்துல இருக்குன்னு எண்ணம் மிகைத்திருந்தா இப்ப தேடுறது அவசியம். எண்ணத்துல வந்து மிகைத்திருக்கல, தண்ணி பக்கத்துல இல்லைங்கிறது மிகைத்து இல்லைன்னா அவன் மீது என்ன தேட அவசியம் இல்லை. பாருங்க, அதே போன்ற என்ன இன்கான மா ரஃபீகிஹி என்னது அவனுடைய தோழன், எனது இன்கான ம ரஃபீகிஹி அவனுடைய இன்கான வின்கான ஆகியிருந்தால், ம ரஃபீகிஹி அவனுடைய பயணத்தோழருடன் ஆகியிருந்தால், மா உன் தண்ணீர் ஆகியிருந்தால், அப்ப கானவுடைய இஸ்ம எனது மா உன், அப்ப கான மா உன் தண்ணீர் ஆகியிருந்தால் ம ரஃபீகிஹி அவனுடைய ரஃபீக்னா எனது பயணத்தோழன். இப்போ ரஃபீகிஹினா அவனுடைய பயண, ஹீனா யாரை பார்த்து வந்து முசாஃபிர் பார்த்து, இப்போ முசாஃபிருடைய பயணத்தோழனுடன் தண்ணீர் ஆகியிருந்தால் தொலபஹு மின்ஹு, தொலபஹு மின்ஹு அவனத்திலிருந்து அவன் தண்ணீரை தேடுவான். கபுல ஐ எத்தயம்மம அவன் தயமம் செய்வதற்கு முன்னால் அவனிடத்திலிருந்து தண்ணீரை தேடுவான்.
இப்ப பாருங்க, இப்ப ரெண்டு பேர் சேர்ந்து பயணம் செய்யறாங்க. என்னது, ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவன்கிட்ட தண்ணீர் இல்லை. இப்ப என்னது, இந்த முசாஃபிட்ட தண்ணி இல்லை, இன்னொரு முசாஃபிட்ட தண்ணி இருக்கு. இப்ப அவன் என்ன செய்யணும்? தண்ணீரை தேடுவது என்னவா இருக்கும்? அவன் மீது அவசியமா இருக்குதா? தொலப மின்ஹு, அவன் தேடுவது கபுல ஐ எத்த எம்மம, அவன் தயமம் செய்வதற்கு முன்னால் தண்ணீரை தேடுவது என்னது அவன் மீது அவசியமா இருக்குங்க. பாருங்க, இங்க ஒண்ணு சொல்லி தருவாங்க. இங்க இமாம் அபூ ஹனீஃபா என்ன சொல்லுவாங்கன்னா, ரஃபீக்கிட்ட தண்ணி இருக்கிறனால அவனை தேட வேண்டிய அவசியம் இல்லை, தயமம் செய்து தொழுது கொள்ளலாம் என்பதாக சொல்லுவார்கள். ஏன்னா ரஃபீக்கிட்ட, அதாவது அவனுடைய பயணத்தோட இருக்க தண்ணி என்பது அவனுடைய மில்கில் சார்ந்த தண்ணி கிடையாது. அதனால என்ன செய்து கொள்ளலாம், அவன் தயமம் செய்து கொள்ளலாம் என்பதாக சொல்வார்கள். ஆனால் இபாப் அபு யூசுப் இமாமும் முஹம்மது இமாம் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், தண்ணீர் என்னது அவனுடைய மில்கில் இல்லை என்றாலும் தண்ணீர் என்பது என்னது எல்லோருக்கும் வழங்கப்படக்கூடிய ஒன்று தான். நம்ம யார் கேட்டாலும் தண்ணீர் கொடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது அப்ப தண்ணீரை கேட்டு பார்க்கறது என்னது அவசியமா இருக்கு. அதனால என்ன செய்யணும், தண்ணீரை தேடுவதற்கு முன்னால் அவனிடம் ஒழு செய்வது என்பது ஜாயிஸாக, தண்ணீரை தேடுவதற்கு முன்னால் அவன் தயமம் செய்வது ஜாயிஸா, தண்ணீர் தேடுவது எனது அவனிடத்தில் அவசியமாக இருக்கு என்பதாக எனக்கு யாரும் இந்த மற்ற இரண்டு இமாம்களும் சொல்லி தருவார்கள். பாருங்க, ஃபைன் மனாஹு மின்ஹு, அந்த தண்ணீரிலிருந்து என்னது அந்த அவன் தடுத்தால், ஃபைன் மனாஹு மின்ஹு, அவனிருந்து அந்த தண்ணீரை அவன் தடுத்தால் தயம்மம, அவன் தயம் செய்து கொள்வான், வசல்லா இன்னும் தொழுது கொள்வான். அப்ப ரஃபீக் என்ன செய்யணும், அதாவது அவன் பயணத்தோடத்துல தண்ணீரை தேடுவது அவசியமா இருக்கு. இப்ப கேட்கிற கேட்டு கொடுக்கல அப்படிங்கிற சமயத்தை என்ன செய்யணும், அவன் செய்து கொள்ளலாம், தயவு செய்து தொழுது கொள்ளலாம். இங்க ஒண்ணு சொல்லுவாங்க, இப்ப பயணத்தோழர் போறோம், இப்ப அவன் என்ன செய்யறான், தண்ணி தர்றேங்கிறான். ஆனா என்ன சொல்றான், நீ கொஞ்சம் காசு தரணும்ப்பா எனக்கு, என்ன செய்யணும், நீ எனக்கு கொஞ்சம் பணம் தரணும், தந்தாதான் என்ன செய்வான் தண்ணீர் தருவேங்கிறான். இப்போ உதாரணமா என்ன செய்வான், ஒரு 10 லிட்டர் தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 5 லிட்டர் தண்ணி தர்றேன்ப்பா அப்படிங்கிறான். ஆனா 5 லிட்டர் தண்ணிக்கு என்ன கிரயமோ அதை தாங்குறான். இப்ப கிரயம் என்னது, கிரயம் என்ன சொல்றான், எல்லா தண்ணிகள் இப்போ உதாரணமா 1 லிட்டர் தண்ணி நம்ம ஊர்கள் பகுதியில பார்த்தீங்கன்னா ஒரு குடம் தண்ணி எவ்வளவு 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு குடம் தண்ணியை தர்றேன். இல்லை இன்னைக்கு நம்ம பயணத்துல போறோம், 1 லிட்டர் தண்ணி வாங்குறோம் 20 ரூபா. இப்போ அதே ரேட்டை சொல்றான், பிரச்சனை இல்லை, என்னது வாங்கி ஒரு செய்யணும். அப்ப நம்மளுக்கு பணம் இருக்கு, என்னது நம்மள்ட்ட அந்த வாங்குவதற்கான பணம் மேல் மிச்சமாக இருக்கின்றது சமயத்தில் என்ன செய்யணும், வந்து அதை கொடுத்து வாங்கி ஒழு செய்யணும். இப்ப என்ன செய்யறான், இந்த பணத்தை வந்து அதிகமா கேட்கிறான். என்ன செய்யறான், அதிகமா கேட்கிறான். 1 லிட்டர் தண்ணி 20 ரூபான்னா இவன் 100 ரூபா கேட்கிறான், அல்லது 40 ரூபா கேட்கிறான். இல்ல இந்த நாம பொதுவாக இருக்கக்கூடிய கிரயத்தை விட விலையை விட அதிகமா ஒருத்தன் உயர்த்தி கேட்கும் போது அப்ப அதை கொண்டு நம்ம என்ன செய்யணும், வாங்கணுமான்னு கேட்டா தேவையில்லை, என்ன தயவு செய்து சொல்ல விடலாம். இப்ப என்ன சொல்லுவாங்க, இப்ப நம்மள்ட்ட பணம் இல்லை, அதற்கு பகரமா வேற ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னா அதையும் ஃபுக்காக்கள் சொல்லுவாங்கன்னா அந்த பகர பொருளை கொடுத்து பணத்தை என்னது அந்த பகர பொருளை வித்து அதை காசை வாங்கி அந்த காசை கொண்டு என்ன தண்ணீர் வாங்கி ஒழு செய்வது என்னது அவசியமா இருக்குன்றதாக நமக்கு ஃபுக்காக்கள் சொல்லுவாங்க. ஆனா இமாம் அபூ ஹனீஃபாவுடைய கவுல் தான் என்னது, அங்க எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு. என்னது தண்ணீர் ரஃபீக்ல இருந்தாலும் என்னது நம்ம உதவி செய்து தொழுது கொள்ளலாம் என்பதாக சொல்லுவாங்க. ஆனா ஏகோபித்த கருத்து என்னன்னா அவன் அடுத்து தேடணும், கிரயம் இருந்தா கிரயத்தை வாங்கி என்ன செய்யணும், அதை நம்ம பயன்படுத்தணும். கிரயம் கூடுதலாக இருக்கும் பொழுது என்ன செய்யணும், அப்ப தயவு செய்து நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்பது நமக்கு ஃபுக்காக்கள் சொல்லித் தருவார்கள். அடுத்தபடி பாருங்க, இப்ப இதுதான் என்னது, இதோட என்ன செஞ்சிருச்சு பாபு தயமுங்க கிதாபு முடிஞ்சு அடுத்தபடியாக நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு புதிய பாபுக்குள்ள போறோம். நம்ம எந்த பாடத்தை பார்க்கறோம்னா பாபுன் ஒரு பாப், பாபுல் மசை, மசையினுடைய பாப், அலல் ஹுஃபைன் இரண்டு ஹுஃப்கள் மீது மசகு செய்வதுடைய பாபாக இருக்கும். இப்ப எனது இரண்டு ஹுஃப்கள்னா எனது காலுறைகள். அப்ப காலுறைகள் மீது மசகு செய்வதை பற்றிய பாபாக இருக்கும். இப்ப நம்ம ஒண்ணு கவனிக்கணும், இந்த பாபையா தயமத்துக்கு எடுத்து கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், இந்த பாபையா தயமத்துக்கு எடுத்து கொண்டு வந்தாங்க. ஒண்ணு விளங்கணும். முன்னாடி பார்த்த தயமமும் இந்த ரெண்டும் மசகு செய்யக்கூடிய விஷயங்கள் தான், ரெண்டுமே தடவக்கூடிய விஷயம் தான். அதனாலதான் இங்க என்னது தயமம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இந்த ஹுஃபோடைய பாடத்தை கொண்டு வர்றாங்க. என்னது ஹுஃபோடைய பாடத்தை கொண்டு வர்றாங்க. இப்போ இன்னொரு கேள்வி வரலாம், என்னன்னு, சரி அப்ப இந்த பாடத்தை ஒதுவுக்கு பின்னாடி முற்படுத்திருக்கலாமே, ஏன் தயமத்துக்கு பின்னாடி கொண்டு வந்த காரணம் சொன்னாங்கன்னா, ரெண்டுமே தடுகுதல் தான். ஆனா அங்க தயமம் என்பது குள்ளு ஒட்டுமொத்தத்தை தடுவது, ஒரு ஃபுல்லா ஒரு முழுமையான விஷயத்தை பண்ணக்கூடியது. ஆனால் இந்த ஹுஃபைக்கு மசகு செய்வது என்பதாகிறது பாலை மட்டும் மசகு செய்யக்கூடிய விஷயம். என்னது பாலை மட்டும் மசகு செய்யக்கூடியதன் காரணமாக இருப்பதன் காரணமாகத்தான் அவர்கள் எனது அதாவது தயமத்திற்கு பின்னாடி இந்த மசையினுடைய பாபை அவர்கள் கொண்டு வந்துள்ளார்கள். இப்ப என்ன செய்வாங்க, நமக்கு இந்த மசகுனா எப்படி, இந்த ஹுஃப் எப்படி இருக்கணும், சில சரத்துக்களை நமக்கு சொல்லி தருவாங்க. என்னது இந்த ஹுஃபுகள் எப்படி இருக்கணும், எதனால ஆகி இருக்கணும். உதாரணம் ஹுஃபுகள் ஒரு சரத்து வைப்பாங்க. ஹுஃப்னா என்னன்னா, அவனுடைய காலில் அணிந்திருக்கும் பொழுது அந்த காலில் வந்து கட்டாமலே டைட்டா இருக்கணும். ஹுஃப் எப்படி இருக்குன்னா கால்களை கொண்டு அவன் அதை அணியும் போது அதை கொண்டு கட்டாமலே அந்த கால்களோட காலுறைகள் இறுக்கமாக இருக்கணும். ஹுஃப்னானது காலுறைகள். அப்ப அந்த காலுறைகள் கடினமாக கட்டாமலே ஸ்ட்ராங்கா கால்களை பிடித்து கொண்டு இருக்கணும். இன்னும் அந்த ஹுஃப்களை கொண்டு அவன் நடப்பதற்கு சாத்தியமாக இருக்கணும். என்னது சில ஹுஃப்களை போட்டு நடக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடாது, நடப்பதற்கு என்னது தோதுவாக இருக்கக்கூடியதாக இருக்கணும். அதே போன்று அந்த ஹுஃப்கள் என்ன இருக்கலாம், தோள்களால் ஆகியிருக்கலாம், லப்பரால் ஆகியிருக்கலாம். என்னது லப்பர்னா இன்றைய காலத்துல லப்பர்லையும் பயன்படுத்துறோம். இப்போ லெதர் தோள்களை அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ என்னது தோல் போன்றவைகளை இந்த ஹுஃபா ஆகியிருக்கலாம். ஆனா என்ன செய்யணும், இதுல வந்து ஓட்டை இல்லாம இருக்கணும். அதே மாதிரி கட்டுனா என்ன செய்யணும், கட்டுனா கட்டாமலே இதை இந்த சூக்களிடாம இருக்கணும். இவைகள் தான் என்ன சரத்துகளா இருக்கு. இன்னொன்னு சொல்லுவாங்க, இது என்னது இந்த கரண்டை கால் குறை வரையும் மறைக்கக்கூடியதாக இருக்கணும், கரண்டை கால் வரையும் மறைக்கக்கூடியதாக இருக்கணும், முன்னங்கால பின்காலங்கள் வரைக்கும். அது மாதிரி தண்ணி இதற்குள் புகாமல் இருக்கணும். என்னது தண்ணீர் இப்ப இது வழியா தண்ணீர் ஊத்துனா தண்ணி என்னது இந்த காலை சென்றடையாத அளவுக்கு என்னது கடினமான ஒரு பொருளாக இருக்கணும் என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். இப்ப கண்ணாடி, இரும்பு, மரக்கட்டை எல்லாம் ஹுஃப் செஞ்சு கால் உரைகள் செஞ்சு போட்டோம்னா அவைகளை என்ன செய்ய முடியும், அவைகளை கொண்டு என்ன செய்ய முடியும், நம்ம மசகு செய்யணுமான்னு கேட்டா மசகு செய்வது என்பது நமக்கு கூடாது. இப்ப என்ன சொல்வார்கள், இப்ப பாடத்தை வாசிப்போம். ஜவாசுல் மஸ்இ மஸ்ஹி செய்வது ஜாயிஸ் ஆகும். எனது ஜவாசுல் மஸ்இ. அடுத்து பாருங்க, சரத்துல் லுபுசில் ஹுஃபைனி, ரெண்டு ஹுஃப்களை அணிவதுடைய நிபந்தனை என்ன, அதான் இப்ப பார்க்க போறோம். பாருங்க, அல் மஸ்ஹு மசகு செய்வது, அலல் ஹுஃபைனி ரெண்டு ஹுஃப்கள் மீது, இரண்டு காலுறைகள் மீது கால்களை தண்ணீரை கொண்டு தடகுவது ஜாயிசுன் ஜாயிஸாகும். பிஸ் சுன்னதி சுன்னத் என்ற அடிப்படையை கொண்டு. இங்க கவனிக்கணும், பிஸ் சுன்னத்தி என்ற ஒரு லெஃப்டை கொண்டு இங்க கைதிட்டதுக்கான காரணம் என்ன நமக்கு இமாம்கள் சொல்லி தருவார்கள். அதாவது நம்ம முன்னால் ஒழுவினுடைய பாடத்துல ஒரு பார்த்தோம்ல, இதா கும்தும் லிஸ்ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும், அந்த ஆயத்தில் வரக்கூடிய வர்ஜுலுக்கும் இலல் கபைன், அதாவது வர்ஜுலுக்கும் இலல் கபைன், அந்த வர்ஜுலுக்கும் ரஜுலுவன உங்களுடைய கால்களை கழுவி கொள்ளுங்கள் என்பதாக வரும் அல்லவா? அந்த ஆயத்தில் வரக்கூடிய அர்ஜுலுக்கும் அந்த கால்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க வந்து இந்த இமாமினுடைய கவுல் பிரகாரம் சுன்னத்தி என்று சொன்னால் ஹதீஸினுடைய அடிப்படைகளை கொண்டு, எனது ஹதீஸ்களுடைய சஹாபாக்களுடைய வாரிதான கவுல்களை கொண்டு எனது இது சுன்னத்தாக்கப்பட்டது, இது என்னது சுன்னத்தாக்கப்பட்டது என்பதாக நமக்கு யார் சொல்லி தருவார்கள்? இங்கே இந்த இமாம் சொல்லி தருவார்கள். இன்னும் இதை ரத்தா கொண்டு வந்திருக்காரு. இது என்ன, இதை வந்து ரத்து என்னன்னா, சில நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இங்க தைம என்பது கித்தாபு நஸ்ஸான இந்த கித்தாபை கொண்டு என்னது கித்தாபை கொண்டு கடமையாக்கப்பட்டது, கித்தாபை கொண்டு அது என்னது ஜாயிஸா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லுவாங்க. அதான் எந்த ஆயத்தை நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த ஆயத்துல வர்ஜுலுக்கும் என்ற லெஃப்ட்ல எடுத்துக்கொண்டு அதுல வந்து அந்த வர்ஜுலுக்கும்ல என்ன சொல்லுவாங்க, வம்சவு பி ருஊசிக்கும், ருஊசிக்கும் என்னது கசரை கொண்டு வருதா? அப்ப இதே மாதிரி வர்ஜுலிக்கும் அந்த ரிஜுலுக்கும்ல வந்து கடைசி எழுத்துக்கு என்ன செய்வாங்க, கசரை போட்டு ஹிஃபு ஆக்கி, அதாவது ஹிஃபு ஆக்கும் போது அப்ப எதன் மீது அல்லாஹ் அத்துஃப் வச்சிருக்கான், அந்த மசையின் மீது அத்துஃப் வச்சிருக்கான். அப்ப ரோசின் மீது நீங்க ரோசின் மீது அத்துஃப் வச்சிருக்கான். அப்ப ரோஸ்ல வந்து என்னது அங்கே தலைகளை மசகு செய்யும் போது கால்களை மசகு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, பிற சர்ச்சைகளே இதுல கொண்டு வருவாங்க. என்னது இதுல மிகப்பெரிய சர்ச்சை ஓடும். அந்த அடிப்படையில் என்னது அவங்க கித்தாபை கொண்டு இந்த மசகு என்னது ஹுஃபுக்கு மசகு செய்ய என்பது தரிப்பட்டிருக்கு என்பதாக பல ஆதாரங்களை கொண்டு வருவாங்க. இங்க என்னது அதுக்கு என்ன மறுபாக நமக்கு பல ஆதாரங்கள் என்னது கொண்டு வருவாங்க. இந்த இப்னு கசீர் போன்ற தஃசீர்லாம் எடுத்து பார்த்தா தெரியும் தெளிவா அதுக்கான நிறைய விஷயங்கள் என்னது இந்த கிராத் சம்பந்தமா அவங்க நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. அதை வந்து ரத்து செய்யறதுக்கு இமாமுடைய இடத்துல இந்த சுன்னத்தை கொண்டுதான் எனது நமக்கு வந்து தரிபட்டிருக்கு என்பதை ரத்து காட்டுவதற்காக பிசுன்னத் என்பதை வார்த்தையை அவங்க வந்து இமாம் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, மின் குல்லி ஹதசின், அதாவது அல் மஸ்ஹு அலல் ஹுஃபைனி, இரண்டு ஹுஃப்கள் மீது மசகு செய்வது ஜாயிஸாகும் பிசுன்னத் சுன்னத்தை கொண்டு, மின் குல்லி ஹதசின் ஒவ்வொரு ஹதஸிலிருந்தும், எப்படிப்பட்ட ஹதஸு, ஒவ்வொரு சிறுதொடக்கில் இருந்தும். அதான் பின்னாடியா சிறுதொடக்குன்னு வச்சுங்கிறதுக்கு பின்னாடி கரையும் உங்களுக்கு புரியும் பாருங்க.
மூஜிபுல் லில் உலூஇ, உதுவை வாஜிபாக்கக்கூடிய ஹதஸ். ஒவ்வொரு ஹதஸ்னா என்னது? அப்ப சிறுதொடக்கு தானே. ஒவ்வொரு சிறுதொடக்கும் எனது எதெல்லாம் சிறுதொடக்கை வாஜிபாக்கும் அவசியமாக்குமோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு ஹதஸிலிருந்தும் மசகு செய்து கொள்வது ஜாயிஸாகும். எப்ப? மசகு சும்மா கிடையாது. இதா லபிசல் ஹுஃபைனி, அவன் இரண்டு காலுறைகளை அணிந்திருந்தால், மோசாக்கள் கால் மோசாக்கள் என்பதாக சொல்ல, அப்ப இரண்டு காலுறைகளை அணிந்திருந்தால், அலத்தஹாரத்தின் சுத்தத்தின் மீது அவன் எனது அணிந்திருந்தால், காமிலத்தின் பரிபூர்ணமான சுத்தத்தின் மீது அவன் அமர்ந்திருந்தால். இப்ப என்னது? இதா லபிச ஹுஃபைனி அலத்தஹாரத்தின், அவன் சுத்தத்தின் மீது அதை அணிந்திருந்தால், காமிலத்தின் பரிபூர்ணமான சுத்தத்தின் மீது அவன் அவனது அதை அணிந்திருந்தால்,
சும்ம அஹ்தஸ, பின்பு அவன் ஹதஸை உண்டாக்கியால், அதாவது சுத்தமாம் செய்ததற்கு பின்பு அவருக்கு பின்னால் அதற்கு பின்னால் என்னது அவனுக்கு ஹதஸ் உண்டாகிவிட்டது, அவன் ஹதஸை உண்டாக்கி விட்டான் என்று சொன்னால் என்ன செய்து கொள்வான்? அவன் மசகின் மீது ஹுஃபின் மீது மசகு செய்வது அவனுக்கு ஜாயிஸாகும்.
அது என்னங்க பரிபூர்ணமான ஒழுவின் மீது பரிபூர்ணமான சுத்தத்தின் மீது ஹுஃப் அணிகிறதுனா என்னன்னா, ஹுஃப்களை அணிவதற்கு முன்னாடி இந்த இரண்டு கால் அணிவதற்கு முன்னாடி ஒருத்தன் வந்து காலை கழுவிட்டான், என்னது கால்களை கழுவி பரி சுத்தமாக என்ன செஞ்சிட்டான், எல்லா ஒழுகுகளையும் செய்ததற்கு பின்னாடி ஹுஃப் அணிந்திருக்கான். ஹுஃப் அணிந்ததற்கு பின்னாடி என்ன, ஹுஃப்களை அணிந்ததற்கு பின்னாடி இவனுக்கு ஹதஸ் ஏற்பட்டுருச்சு. ஹதஸ் ஏற்பட்டுச்சுன்னா அடுத்த என்னது, அடுத்தபடியாக அவன் என்ன செய்து கொள்ளலாம்? அவன் மீண்டும் ஒன்று செய்யக்கூடிய நேரத்தில் அவன் ஹுஃபின் மீது மட்டும் மசகு செய்து கொள்ளலாம். அதே போல ஒருத்தன் என்ன செய்து கொள்றான், ஹுஃப் அணிகிறான், காலை கழுவிட்டு ஹுஃப் அணிகிறான். அவனுடைய அணிஞ்சதுக்கு பின்னாடி ஒழு செய்யறான். ஒழு செய்து முடித்து காலில் அணிஞ்சிட்டு திரும்ப ஒழு செய்து கால்களை கழுவாம அப்பையும் மசகு செய்து கொள்ளலாம். என்னது அப்ப இடையில எந்த ஒரு ஹதஸ்களும் ஏற்படாத நேரத்துல, அப்ப ஹதஸ்கள் ஏற்படாம இவன் என்ன செஞ்சான், ஒழு ஃபுல்லா முடிஞ்சுட்டானா திருமணம் செய்து கொள்ளலாம். அப்ப முன்னாடி நமக்கு தான் தர்த்தீபுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. ஹனஃபியாக்கள் இடத்துல என்ன செய்யாது, இங்க ஹனஃபியா பிரகாரம் ஒவ்வொரு தர்த்தீப் அவசியம் கிடையாது. அப்போ ஒருத்தன் என்ன செஞ்சான், காலை கழுவிட்டு மசகு ஹுஃப் அணிஞ்சிட்டான், திரும்ப ஓடு செஞ்சு என்னது முகம் காலை எல்லாம் கழுவி முகம்லாம் கழுவி முடிச்சுட்டு அப்ப என்ன செய்து கொள்ளலாம், அதோட ஒழு அவனுக்கு கூடுமானதாக ஆகிவிடும். அதற்கு பின்னாடி அதற்கடுத்து ஏற்பட ஹதஸிலிருந்து என்ன செய்து கொள்ளலாம், அவன் அவனுடைய காலுறைகள் மீது மசகு செய்து கொள்ளலாம் என்பதாக நமக்கு சொல்லித்தராங்க பாருங்க. அடுத்து இப்ப பாருங்க, அடுத்து என்ன பார்க்கணும்னா ஃபஇன் கான, என்னது ஃபஇன் கான முகீமன், அவன் என்னது இப்ப இந்த ஹொஃபு எதன் காரணமா அணிகிறது சொன்னா குளிர் காலத்துல வந்து குளிர் தாங்க முடியாம வந்து அணிகிறது. அப்ப குளிருடைய காலத்துல வந்து பனிக்காலங்கள்ல வந்து குளிர் தாங்க முடியாம அணியக்கூடியதுதான் இந்த ஹுஃபு. அப்ப அவன் என்னது முக்கீம் ஊர்வாசியாக இருந்தால், ஃபஇன் கான முக்கீமன், அவன் ஊர்வாசியாக இருந்தால் மசஹ யௌமன், அதாவது முக்கீமன்னா அந்த ஊரிலே தங்கக்கூடிய ஊர்வாசி அவனா இருந்தால் மச யௌமன் ஓ லைலத்தன், ஒரு இரவும் ஒரு பகலும் எனது மசகு செய்து கொள்ளலாம். அப்ப அவன் அணிஞ்சதுல இருந்து இப்ப இதோடைய அளவு என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒருத்தன் சுத்தம் பண்ணி காலெல்லாம் சுத்தம் பண்ணி செஞ்சதுக்கு பின்னாடி இவனுடைய கால் உரை அணிந்துட்டான். கால அளவு எப்ப ஆரம்பமாகும்னா, முதலாவது அவன் தொழு செய்து முடித்த பின்னாடி எப்பொழுது முதல் ஹதஸ் உண்டாகிறதோ, தரமா லோருக்கு ஒழு செஞ்சு என்ன செய்ய மசகு செய்து எல்லாத்தையும் பரிபூர்ணமான முறையில் ஹுஃபெல்லாம் போட்டுட்டான். இப்ப அவனுக்கு அசர்ல தான் என்ன செய்யுது, ஹதஸ் ஏற்படுது, சிறுதொடக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கோன்னா அவன் அந்த அசர்ல இருந்து தான் கணக்கு வைக்கணும். அந்த ஒரு நாள் என்பது அந்த அசர். அப்ப முதல் ஹதஸ் எப்பொழுது ஏற்படுதோ அணிந்ததுக்கு பின்னால் அதுல இருந்து தான் கணக்கு வைக்கணும். அப்ப அந்த அசர்ல இருந்து அடுத்த அசர் வரைக்கும் என்ன செய்து கொள்ளலாம், அவன் மசகு செய்து கொள்ளலாம். இது ஊர்வாசியாக இருந்தால். அதே வயின்கான முசாஃபிரன், அவன் எனது பயணி, அந்த பிரயாணம் செய்யக்கூடியவனாக இருந்தால் மஸ் சலாசத ஐயாமின் வலயாலிகா, எனது 3 பகல்களையும் அதை ஒன்று 3 இரவுகள், லயாலிகா அந்த 3 பகலுடைய இரவுகளையும் அவன் செய்தான், அவன் மசகு செய்து கொள்வான்.
வப்திதாஉஹா அகீபல் ஹதசி, அந்த வப்திதாகுவானா இந்த முன்னால் சொன்ன இரவு பகலினுடைய ஆரம்பமாகிறது அகீபல் ஹதசி, ஹதஸிற்கு பின்பாக. அப்ப என்னது, ஒருவனுக்கு எப்பொழுது ஹதஸ் உண்டாகிறதோ அதற்கு பின்பாக தான் என்ன செய்யும் இந்த காலத்தினுடைய அந்த நேரம் சொன்னோமா. மசகு செய்வதற்குடைய முக்கியமா இருந்தா ஒரு நாள், முசாஃபிரா இருந்தா எனது 3 நாட்கள் என்று சொன்னோமா. அப்ப மசகு செய்ததற்கு பின்னாடி எப்பொழுது ஹதஸ் உண்டாகிறதோ அந்த ஹதஸ்க்கு பின்னால் தான் அந்த நேரத்தினுடைய ஆரம்பம் என்பது உண்டாகின்றது.
அதே போன்று இப்ப ஒரு முசாஃபிர் திடீர்னு முக்கியமாயிட்டா என்ன, முக்கிய முசாஃபிர் ஆயிட்டா என்ன என்பதெல்லாம் நமக்கு பின்னால் வரக்கூடிய பாடங்களை நமக்கு சொல்லி தருவார்கள். உதாரணம் இங்கே பார்ப்போம்னா, இப்போ முசாஃபிர் ஒருத்தன் முக்கியமாயிட்டான், 2 நாள் 3 நாள் போற வந்துச்சுன்னா ஒருத்தன் ஒரு நாளே முக்கியமாயிட்டான்னா அப்ப அவனுக்கு அந்த முக்கியமான சட்டம் வந்துடும், அப்ப முடிஞ்சிடும். ஒரு நாள் முக்கியமான சட்டம் ஒரு நாள், அப்போ ஒரு நாள் அவன் செஞ்ச கணக்கு முடிஞ்சிருச்சுன்னா திரும்ப என்ன செய்துவான், கால்களை கழுவி அந்த ஒரு கால் உரைகளை கழட்டி கழுவி கொண்டு திரும்ப என்ன செய்து கொள்வான், ஒளி செஞ்சு கொள்வான். அடுத்து சொல்லுவாங்க, இப்போ ஒன்று கவனிக்கணும். அதாவது இப்ப முசாஃபிர் இருக்கான், இப்ப முசாஃபிர் இல்ல முசாஃபிர் இருக்கான், இல்லாட்டி ஒரு முக்கியமே இருக்கான், 2 பேருமே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவனுக்கு சிறுந்தொடக்கு இல்லாம ஜுனூப் பெருந்தொடக்கு ஏற்பட்டுருச்சு. என்னது, பெருந்தொடக்கு ஏற்பட்டுருச்சு. அப்ப அவன் என்ன செய்யணும், காலுறைகளை முழுவதுமாக கழட்டி என்ன செய்யணும், காலுறைகளை முழுவதுமாக கழட்டி கழுகி ஒளி செய்யணும். அப்ப அதன் மீது அப்ப என்னது, பெருந்தொடக்கு ஏற்பட்டா மசகு செய்வது என்று அவனுக்கு ஜாயிஸ் ஆகாது. ஃபுல்லா காலுறை கழட்டி ஒளி செய்யறது அவனுக்கு அவசியமா குளிச்சு சுத்தமாகணும். அப்ப அங்க மசகு செய்வது என்பது ஜாயிஸ் ஆகுது. சிறுதொடக்கில் இருந்து மட்டும்தான் என்னது நமக்கு மசகு செய்வது என்பது ஜாயிஸாக இருக்கின்றது. பெருந்தொடக்கு போன்றவைகள் என்ன செய்வது, மசகு செய்வது நமக்கு ஜாயிஸ் ஆகாது. அப்ப சிறுதொடக்கிலிருந்து மட்டும்தான் நமக்கு செய்யணும். முன்னாடி இருந்து பார்த்து வந்து நமக்கு விளங்குது. அப்ப முசாஃபிரா இருந்தா 3 நாட்கள், 3 இரவு 3 பகல். அதே அதனுடைய முக்கியமா இருந்தா ஒரு நாள் ஒரு பகல். அதனுடைய ஆரம்ப நேரம் என்ன, ஹதஸ் ஏற்பட்டதற்கு பின்னால். 2 பேருக்குமே சட்டம் தான். ஹதஸ் ஏற்பட்டதற்கு பின்னால் என்னது, அவன் இப்திதாவுகா அக்கிபல் ஹதஸ், ஹதஸ் ஏற்பட்டதற்கு பின்னாடி தான் அந்த பக்தருடைய நேரமே ஆரம்பமாகுது. இப்போ 3 நாள் ஒருத்தனுக்கு லுகர்ல தெரிஞ்சிருக்கான், அடுத்த நாள் இசா வரைக்கும் அவன் ஹதஸ் ஏற்படாமல் இருக்கான்னா இசாலேருந்து அதுக்கடுத்த இசா வரைக்கும் தான் அவனுடைய கணக்கு என்பது அணியும். இப்போ அணிந்ததிலிருந்து அவனுடைய அளவு கணக்கிடப்படாது. ஹதஸ் எப்பொழுது ஏற்பட்டுச்சோ, முதல் ஹதஸ் எப்போது ஏற்பட்டுச்சோ அதற்கு பின்னாடி தான் அந்த காலத்தினுடைய நேரம் என்பது கணக்கிடப்படும். அடுத்து பாருங்க, சிஃபத்துல் மசஹி ஓ ஃபர்லிஹி, மசையினுடைய சிஃபத் எப்படி, ஓ ஃபர்ல அதோடைய அளவு நிர்ணயம் என்ன, அது நிர்ணயிக்கப்பட்ட அளவு என்ன, எந்த அளவுக்கு அவன் காலை தடகணும் என்பதுதான் இப்போ பார்க்கறது. காலுடைய ஹுஃபின் மீது தடவுவது இப்போ இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம்.
வல் மசஹு அலல் ஹுஃபைனி அலா லாஹிரிஹிமா. வல் மசஹு அவன் மசகு செய்து கொள்வான், அலல் ஹுஃபைனி இரண்டு காலுறைகள் மீது அவன் மசகு செய்து கொள்வான், அலா லாஹிரிஹிமா அந்த இரண்டு காலுறைகளினுடைய வெளிப்புறத்தின் மீது அவன் மசகு செய்து கொள்வான்.
ஹுதூத்தன் கோடுகளை கொண்டு, என்னது அதாவது கோடு வரைவதை கொண்டு, பில் அஸ்வாபிஹி கை, அதாவது பில் அஸ்வாபினா விரல்களை கொண்டு, விரல்களை கொண்டு, பில் அஸ்வாபிஹி இங்கே சொல்லுவாங்க, அதாவது பில் அஸ்வாபிஹி விரல்களை கொண்டு கோடு இடுவதன் மூலமாக அதனுடைய மேல்புறத்தின் மீது அவன் ஹுஃப்கள் மீது என்ன செய்து கொள்வான், மசகு செய்து கொள்வான். அதனுடைய இரண்டு ஹுஃப்களுடைய மேல்புறத்தின் மீது அவன் ஹுஃப்கள் மீது மசகு செய்து கொள்வான். எப்தாவோ அவன் ஆரம்பிப்பான், மின் ருஊசில் அஸ்வாபிஹி ரிஜில் கால் விரல், அதாவது காலினுடைய விரலினுடைய ஆரம்பம், அதாவது முன்னங்கால் இருக்குல்லவா, முன்னங்காலிலிருந்து ஆரம்பம் செய்வான். இலா சாக் எது வரைக்கும், இலா சாக்னா பின்னங்கால் இருக்குல்ல, பின்னங்கால்னா கரண்டக்கால், பின்னங்கால் சாக்னா பின்னங்கால் வரைக்கும் என்னது. அப்ப முன்னங்கால்ல இருந்து என்னது, முன்னங்கால்ல இருந்து இந்த கரண்டை சாக்னா என்னது கரண்டை கால், அப்ப கரண்டை கால் வரைக்கும் என்ன செய்வான், அப்படியே கோடுகள்ல இருந்து வருவான். இப்ப நமக்கு விளக்கம் சொல்லி தருவாங்கன்னா பின்னாடி நமக்கு சொல்லுவாங்க பாருங்க, இதுதான் சிஃபத்து எப்படின்னா கோடுகள் இடுவது, கை அதாவது விரல்களை கொண்டு, கை விரல்களை கொண்டு எனது காலினுடைய முன்பகுதியிலிருந்து பின்பகுதி வரையும் கோடு இடுவது தான் இந்த மசகினுடைய சிஃபத்தா இருக்கு. அதோடைய அளவு ஃபர்லு என்னன்னு சொல்லி அடுத்து சொல்லுவாங்க பாருங்க. ஓ ஃபர்லு தாலிக்க, இந்த கோடிடுவதனுடைய ஃபர்லு என்ன, நிர்ணயிக்கப்பட்ட அளவு என்ன. ஃபர்லு தாலிக்கன்னா தாலிக்க இந்த மேல் சொன்ன இந்த கோடிடுவதனுடைய அளவு என்னன்னா, கோடிட்டு மசகு செய்வோம் அல்லவா, அதோட அளவு என்னன்னா ஓ ஃபர்லு தாலிக்க அளவாகிறது மிக்தாரு சலாச, என்னது மிக்தாரு சலாசி அசாபிய அசாபிய மின் அஸ்கரில் அசாபியில் எதி, அதான் சொல்லுவாங்க பாருங்க. மிக்தாரு சலாசி மூன்று அசாபிய மூன்று விரலுடைய அளவு, எப்படிப்பட்ட மூன்று விரல்கள், மின் அஸ்கரில் அசாபியில் எதி எனது கை விரலுடைய மூன்று, அதாவது மூன்று கைவிரல், மூன்று சிறிய கைவிரல்கள், அதாவது கைவிரலுடைய உதாரணமா சுண்டு விரல் எடுத்தோம், இதுதான் நம்ம கைகளுடைய சின்ன விரல். அப்ப அதனுடைய அளவுல வந்து மூன்று விரல்களுடைய அளவு கொண்டு என்ன செய்யணும், நம்ம மசகு செய்வது என்னவாக இருக்கின்றது, ஃபர்லாக இருக்குது என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். இங்க கவனிக்கணும். சில இடத்துல நமக்கு சொல்லுவாங்கன்னா அஸ்வாபிக எது, இந்த எதனுடைய அளவு சில என்ன எதோடைய இந்த கையினுடைய விரலை பார்க்கக்கூடாது, கால்களுடைய விரலை இந்த சுண்டு விரலுடைய அளவை பார்க்கணும் அப்படின்னு சில சொல்லி தருவாங்க. ஆனா இங்க ஏற்றமான கருத்து என்னது, கை விரலுடைய இந்த சிறிய கைவிரலிருந்தும் சிறிய விரலுடைய மூன்று அளவுடைய அளவை கொண்டு மசகு செய்வது என்பது இந்த காலுறைகள் மசகு செய்வதில் ஃபர்லாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வரக்கூடிய பாடங்கள்ல நம்ம மீதமுள்ள இதனுடைய பகுதிகளை பார்ப்போம். எதை இன்று படித்தோமோ அதன் பிரகாரம் அதை புரிந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தந்தருள்வானாக. வாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.